அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை ஜுசு அம்ம தஃப்சீர் பாகம் ஒன்று. சூரத்துல் ஃபாத்திஹா என்ன சொல்கின்றது என்பதனை கவனிப்போம். அல் குர்ஆனின் இந்த சூறாவில் கருத்து முன்வைப்புக்காக பின்பற்றப்பட்டுள்ள ஒழுங்கு சற்று வித்தியாசமானது. அதனை விளங்கிக் கொள்ள சூறாவை முழுமையாக வாசிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற கருணை பொழிவோன், நிகரற்ற கருணை பண்பு கொண்டோன் அல்லாஹ்வின் பெயரால். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்துக்கும் உரியவன் அல்லாஹ்வே, அகிலம் அனைத்திற்கும் அதிபதி, சொந்தக்காரன், இரட்சகன். அர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற கருணை பொழிவோன், நிகரற்ற கருணை பண்பு கொண்டோன். மாலிகி யௌமித்தீன். கூலி கொடுக்கும் நாளின் சொந்தக்காரன், அதிபதி. ஈயாக்க நஅ்புது வ ஈயாக்க நஸ்தஈன். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், மிக பணிகிறோம், உன்னிடமே உதவி வேண்டுகிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். எமக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். அது உன் அருளை பெற்றோரின் பாதை, கோபத்துக்குட்பட்டோரின் பாதை அன்று, வழி தவறியோரது பாதையும் அன்று. எனவே இந்த சூரா ஃபாத்திஹாவின் மொழிபெயர்ப்பை நாங்கள் தற்போது பார்த்தோம். இதில் அடிக்கடி வரக்கூடிய வசனம் அளவற்று கருணை பொழிவோன், நிகரற்ற கருணை பண்பு கொண்டோன். உண்மையில் இதனை நாங்கள் நுணுக்கமாக கவனித்தால் நிகரற்ற கருணை பண்பு கொண்டோம். நிகரற்ற என்று சொல்லும் பொழுது அது எல்லை இல்லாத கருணை கொண்டவன், மிக மிக கருணை கொண்டவன். அவ்வாறு கருணை உள்ளவனுக்குத்தான் அந்த கருணையை அடுத்தவர் மீது பொழிய முடியும், அடுத்தவர் மீது காட்ட முடியும். எனவே அது மிக நுணுக்கமாக பாவிக்கப்பட்டிருப்பதனை அவதானிக்க முடிகின்றது. அதாவது கருணை பண்பு கொண்டவனால் தான் இந்த கருணை பண்பை பொழிய முடியும் என்பதை தனியாக கருணை பண்பு பொழிபவன் என்று மட்டும் சொல்லாமல் கருணை பண்பு கொண்டவன், அதனால் தான் மக்கள் மீது ஏனைய எல்லாவற்றின் மீதும் கருணை காட்ட முடியும். கருணை பண்பு இல்லாதவர்களுக்கு அடுத்தவர் மீது கருணை காட்ட முடியாது. அது நாங்கள் யதார்த்தமாக உணரும் ஒரு விடயம். எனவே இதில் ஆழமான கருத்து பொதிந்துள்ளதை கவனிக்க முடிகின்றது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.